Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொக்கி குலாட்டி மற்றும் ராபி கிரிவல் அவர்களின் இயக்கத்தில் நம்ம Saif ali khan மற்றும் ஜெய்தீப் ஹல்வாத் அவர்களின் நடிப்பில் வெளியான படம் தான் ஜுவல் தீஃப் அப்படின்ற ஒரு படம். ஸோ இந்த படத்தோட கதை எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி சொல்கிறேன். Saif ali khan வந்து ஒரு மிகப்பெரிய திருடனுங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூரில் திருடுறது கிடையாது, நாடு டு நாடு தாண்டி மிகப்பெரிய வேல்யூபிளான பொருளெல்லாம் அசால்ட்டாக அடிச்சு தூக்கி நிற்கிறாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு திருடனா உலா வரும்போது, அதாவது இந்த பக்கம் நம்ம பாம்பேல இருக்கக்கூடிய ஜெய்தீப் வில்லன் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் ஒரு பிளான் போடுறாரு. அதாவது இந்தியாவில் எங்கேயோ ஒரு இடத்துல மும்பையில் வந்து ஒரு மிகப்பெரிய வேல்யூ உள்ள ஒரு டைமண்ட்ங்க. அந்த டைமண்ட் பேர் வந்து ரெட்சன் அப்படின்றாங்க. ஆப்பிரிக்காவிலேருந்து வருது. இந்த டைமண்டோட ஒர்த்து மட்டுமே பார்த்தீங்கன்னா 500 கோடி ரூபாவாம். ஸோ இந்த டைமண்டை எப்படியாவது சுடணும் அப்படின்னு சொல்லி இதுக்கு ப்ராப்பரான ஒரு திருடனை வந்து நம்ம ரெக்ரூட் பண்ணணும், அவன் தான் வந்து இதை திருட முடியும் அப்படின்னு பார்த்து Saif ali khan தான் இதுக்கு கரெக்டான ஆள் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறாரு. ஆனால் சொன்னா Saif ali khan ஒத்துப்பாரா? முடியாதுன்னு வரல. அதனால Saif ali khan அப்பாவை த்ரெட்டன் பண்ணி அவங்க அப்பாவை வச்சு சைஃப் அலிகானை பிளாக்மெயில் பண்ணி ஒழுங்கா இதை அடிச்சு கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. Saif ali khan ஒரு டீல் பேசுறாரு. அதெல்லாம் ரைட் அடிச்சு கொடுத்துட்றேன், ஆனால் எனக்கு என்ன லாபம், பாதி பாதி 250 கோடி எனக்கு, 250 கோடி உனக்கு, டீல் ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்கறாப்புல. ஆனால் ஜெய்தீப் அவர்கள் உடனே தலையாட்டிடுறாரு. ஆனால் Saif ali khan அவர்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு, எப்படி இருந்தாலும் டைமண்ட் வந்தோடனே என்ன போட்டு தான் தள்ள போறேன் அப்படின்ற மாதிரி சைஃப் அலிகானும் ஓகேன்னு சொல்லி இந்த ஒரு டைமண்டை எப்படி திருடுறாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. ஸோ கதை வந்து எப்பவும் வழக்கம் போல் நிறைய இந்த HEIST படம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த HEIST படத்தில் வர மாதிரி தான் கதை. ஆனால் இருந்தாலும் இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ் மற்றும் நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்றத பற்றி இப்போ தெள்ள தெளிவாக பேசுவோம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே தான். இந்த ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் திருட்டு கதையாக இருந்தாலும் வழக்கம் போல் நம்ம ஆள் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எப்படியும் அந்த டைமண்டை திருடுவோம். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் வில்லன் இந்த திருடங்கிட்ட வந்து எப்படி இதை வாங்குறதுன்ற மாதிரி போராடுவோம் இல்லைங்களா, இதுதான் இந்த படத்தோட கதையாக இருக்கும். ஆனால் இந்த படத்தோட கதை அப்படி கிடையாது. நிறைய எதிர்பார்க்காத அளவுக்கு ட்விஸ்ட்லாம் இந்த படத்தில் இருக்குது. அதுவும் அதில் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல போய் திருட போவார் நம்ம Saif ali khan. அப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய திருடன் அவரே ஒரு இடத்துல மிஸ் ஆகிடுவார். அதுக்கப்புறம் அந்த வில்லனுக்கும் இவருக்கும் பெரிய தகராறு வரும். ஆனால் கடைசியில் தான் தெரியும் Saif ali khan வேணும்னே தான் மிஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி. அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய பாலிடிக்ஸ் Saif ali khan ஒரு பக்கம் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அந்த பிளானிங்லாம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் நல்லா இருக்குது, வித்தியாசமாக தான் இப்போ இது படம். ஆஸ் யூஸ்வலி HEIST படம்லாம் கிடையாது இது அப்படின்ற மாதிரி யோசித்தோம் நம்ம பார்க்கும்போது. இதையும் தாண்டி இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ரொம்ப போர் அடிக்காது. ஒரு HEIST படம் ஒரு 2 மணி நேரம் படமா ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். ஜாலியான்றதோட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். Saif ali khan பார்க்குறது ரொம்ப யங்காகவும் சாமிங்காகவும் இருக்காரு. எப்படி தான் 55 வயசுல இந்த ஆள் அழகாக இருக்கான்னு தெரியல. ஆனால் இந்த படத்தோட மொட்டு மொத்த இந்த இன்ட்ரெஸ்ட்டையும் கொண்டு போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் வில்லனா நடிச்ச ஜெய்தீப் அவர்கள் தான். எக்ஸலண்ட்டான ஆக்டிங் அந்த ஆள். ஆனால் விஸ்வரூபம் படத்தில் இந்த ஆளை வேஸ்ட் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா. அதனால இந்த படமும் கண்டிப்பாக வீக்கெண்டில் ஜாலியாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். netflix இல் இப்போ இந்த படம் அவைலபிளாக இருக்குது. அதனால லாஜிக்கு கீஜிக்கு இதெல்லாம் நீங்கள் பார்க்காம ஒரு நல்ல படம் 2 மணி நேரம் பார்க்கணும், ஒரு வித்தியாசமான திருட்டு படம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள். இந்த படத்துக்கு சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 5க்கு 3.